பிரபல டப்பிங் ஆர்டிஸ்ட் அனுராதாவின் அக்காவும் கலைமாமணி பட்டம் பெற்ற பழம்பெரும் நடிகையுமான கே ஆர் இந்திரா இன்று காலமானார். பிரபல டப்பிங் ஆர்டிஸ்ட் அனுராதாவின் அக்காவும் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஜெயகீதாவின் தாயாரும் கலைமாமணி பட்டம் பெற்ற பழம்பெரும் நடிகையான கே ஆர் இந்திரா இன்று காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி ஐந்து. இவர் கொஞ்சும் குமாரி படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இதே படத்தில்தான் பழம்பெரும் நடிகையான மனோரமாவும் அறிமுகமானார். இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் நம்பியாருக்கு ஜோடியாக நடித்தார். ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார் படத்தில் எம் ஆர் ராதாவுக்கும் ஜோடியாக நடித்தார். மேலும் கந்தன் கருணை, சிந்து பைரவி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த மன்னன், பணக்காரன் போன்ற இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான படங்களில் நடித்திருக்கிறார். இவர் நடித்த கடைசி படம் கிரிவலம். இப்படத்தில் இவர் நடிகர் ரிச்சர்டின் பாட்டியாக நடித்துள்ளார். இவருடைய தந்தை கே எஸ் ராமசாமி பிரபல கர்நாடக பாடகர் மற்றும் நாடக நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் சங்க உறுப்பினரான கே ஆர் இந்திரா அவர்களின் வீட்டிற்கு நடிகர் சங்கம் சார்பாக நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால், துணைத் தலைவர் பொன்வண்ணன், செயற்குழு உறுப்பினர்கள் ஏ எல் உதயா, ஹேமச்சந்திரன் ஆகியோர் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அம்மையாருடைய இறுதிச் சடங்கு நாளை மதியம் மூன்று மணிக்கு நடைபெறும்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.